Guys, இது வரைக்கும் நம்ம சேனலில் ஏகப்பட்ட பிராண்டில் ஏகப்பட்ட த்ரீ வீலர்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். மஹிந்திராலேருந்து இது வரைக்கும் உங்களுக்கு ஆட்டோ நான் காட்டினதே இல்லை. அதனாலேயே இன்றைக்கி வந்து மஹிந்திராலேருந்து வரக்கூடிய ALFA plus அப்படின்ற ஒரு த்ரீ வீலர் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூற்றி இருபது கிலோலேருந்து ஐநூறு கிலோ பாசிங் வந்து நீங்கள் போடுவீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த ஆட்டோ வந்து ஒரு பர்ஃபெக்டான ஆட்டோவாக இருக்கும். இந்த ஆட்டோவில் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தா, மற்ற ஆட்டோக்களோட டிசைனை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதில் டிசைன் வைஸ் வந்து நிறைய விஷயம் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஈவன் இது வந்து ஒரு மஹிந்திராவோட வண்டியாக இருந்தாலும் கிரீவ்ஸ் காட்டனோட கிரீவ்ஸோட இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறையா ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, இது எவ்வளோ காஸ்ட் எப்படி வருது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட டிசைனை வச்சு நம்ம வந்து வீடியோக்குள்ளே வந்து போக போகிறோம். டிசைன் வைஸில் நிறையா சிறப்பம்சம் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு டிசைனோட சிறப்பாக இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து ஒரு ஏர் இன்டேக் வெண்ட் வந்து இருக்கிறத பார்க்க முடியும். அதுவே இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணி இந்த உள் சைடு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து எம்டியாக இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து அந்த டிசைனே அந்த மாதிரி இருக்குது. உள்ளே வந்து ஏர் ஃப்ளோ அப்படின்றது நடக்கிற மாதிரி தான் இந்த வடிவமைப்பு இருக்குது. ஸோ அதுலேருந்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவுட்டில் இந்த ஏர் இன்டேக் வெண்ட்டு டியூப் வழியாக பின்னாடி வந்து ஏரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுது. அப்போது இங்கே தான் ஏர் இன்டேக் இருக்குது. அது போக டியூப் வழியாக இந்த சைடு வந்து ஏர் எடுக்குது. அதை கொண்டு போய் எங்கே கொண்டு போயிருக்காங்கன்னு பாருங்கள், இந்த சேசிஸ்குள்ளே வந்து கொண்டு போயிட்டாங்க இந்த டியூபை. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு கவர்டாக இந்த டிசைனை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். எஃபிஷியண்ட்டான ஒரு டிசைன் அப்படின்னா இதை தான் நம்ம சொல்லுவோம். ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி உள்ளே வந்து கவர்டாக கொண்டு போயிட்டாங்க. இதுக்குள்ளே வந்து டியூப் ரன் ஆகி இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா டியூபை வந்து வெளியே எடுக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து மெயினான ஏர் ஃபில்டருக்கு வந்து போகுது. இந்த இடத்துல வந்து ஏர் ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து ஆஸ் யூஷுவல் இன்ஜினுக்கான ஏர் இன்டேக் வெண்ட்டுக்கு போகுது. இன்ஜினை பற்றி தான் அடுத்தது நான் மெயினாக சொல்லணும். இது கிரீவ்ஸோட இன்ஜின் தான் இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஏழு சிசி இன்ஜினு, டீசல் இன்ஜின் தான். அது மட்டும் இல்லாமல் இது அதிகபட்சமாக ஏழு கிலோவாட் பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதாவது ஒம்பது ஹெச்பியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த சைடு வந்து அதுக்கு தேவையான கூலிங் சிஸ்டம் இருக்கிறதையும் பார்க்க முடியும். அது பேக் சைட்லேயே இன்ஜின் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான ஃபியூவல் டேங்க் இருக்கிறத பார்க்க முடியும். ஒரு லாக்கபிள் ஃபியூவல் டேங்க் தான் கொடுத்துருக்காங்க. டீசல் லிட்டு இந்த இடத்துல இருக்குது. ஒரு பத்தரை லிட்டர் டீசல் டேங்க் வந்து இதில் வருது. இந்த வண்டியோட மைலேஜ் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது புள்ளி அஞ்சு, கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது கிலோமீட்டர் வந்து மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கம்பெனி சைட்லேருந்து கிளைம் பண்ணுறாங்க. வண்டியோட சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத கேளுங்க. நான் இந்த இடத்துல மைக் வந்து வைக்கிறேன்.
ஸோ இது வந்து ஒரு சிங்கிள் சிலிண்டர் இன்ஜினாக இருக்கிறதுனால இந்த ஒரு வைப்ரேஷன் அப்படின்றது நார்மலாக இருக்கும். பட் வந்து நம்ம ரைஸ் வந்து கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் அது வந்து ஸ்மூத் ஆகிடுது. நீங்கள் சிட்டிக்குள்ளே தான் வந்து அதிகமாக உங்கள் ட்ராவல் வந்து இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பதுலேருந்து ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் வந்து ஓட்டுவீங்க. ஆனால் சிட்டிக்குள்ளேயே வந்து அதிகமாக ஓட்டுறீங்க. இல்லை ஃபிக்ஸ்டாக வந்து நீங்கள் வந்து ஒரு மல்லிகை சாமான் கடை வச்சுருக்கீங்க, மல்லிகை சாமான் கடைகளுக்கு வந்து லோடு வந்து போடுவீங்க, இல்லை ஸ்நாக்ஸ் வந்து கொண்டு போய் பேக்கரிஸில் போடுவீங்க. இந்த மாதிரியெல்லாம் அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இதை யூஸ் பண்ணலாம். இல்லை காய்கறி வந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க அப்படிங்கும் போதும் கண்டிப்பாக இந்த வண்டியை வந்து யூஸ் பண்ணலாம். காய்கறி யூஸ் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு மேட் யூஸ் பண்ணி காய்கறி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும் ட்ரேயில். அதே மாதிரி இதோட தொட்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு புள்ளி ஏழு அடி நீளம், அதே மாதிரி நாலு புள்ளி எட்டு அடி அகலம் இருக்கும். அதே மாதிரி முக்கால் அடி ஹைட் இருக்க மாதிரி இந்த தொட்டி வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பேலோடு அப்படின்றது பாசிங் பேலோடு நானூற்றி இருபத்தி ரெண்டு கிலோ அப்படின்றது பாசிங் பேலோடாக இருக்குது. இந்த வண்டியோட ஜிவிடபிள்யூ அப்படின்றது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கிலோ. அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டியில் இருக்கக்கூடிய இந்த கார்கோ பாடியவுமே இன்கேஸ் சைடில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓப்பன் பண்ணிக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் இருக்குது. இந்த தொட்டியை வந்து த்ரீ சைட் ட்ராப் டெக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூணு சைடு வந்து நம்மளால் தொட்டியை வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் வந்து ஒரு டைப் ஆஃப் அப்ளிகேஷனுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு கீழே வந்து சேசிஸோட வடிவமைப்பு பார்த்தீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்ற ஆட்டோக்களை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒன்று வந்து முன்னாடி இருக்க கேபின் சேசிஸாக வர மாதிரி ஃபுல்லாக மோனோகாக் பாடியாக உங்களுக்கு சேசிஸ் வந்து ரன் ஆகிருக்கும். ஒரு டியூப் சேசிஸாக மாதிரி தான் வடிவமைப்பு வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு சேசிஸ் ரன் ஆகிற மாதிரி இருக்கும். அதுல இருந்து தான் இந்த ரியர் ஆக்சிலுக்கான ஸ்விங்கையே வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஸ்விங்காம் வந்து அதுல இருந்து தான் வந்து வரும். பட் இது வந்து டபுள் ஃப்ரேமாக இருக்க மாதிரி தெரியுது பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த டயரோட ஷேப்புமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வி ஷேப்பில் இருக்க மாதிரி பொசிஷன் வந்து இருக்கும். பின்னாடி இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அது கிளியராக நல்லா தெரியும். இது எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு இன்கேஸ் லோடு வந்து நீங்கள் பாசிங் வந்து போட்டுட்டீங்க, அதுக்கு மேலேயும் போடுறீங்க அப்படிங்கும்போது ரோட்டுக்கு நேராக அப்படி டயர் வந்து ஸ்ட்ரைட் ஆகிடும். ஸோ அந்த ஒரு சமயத்தில் தான் ரோடோட டயர் வந்து ஃபுல்லாக காண்டாக்டில் இருக்கும். இந்த சர்ஃபேஸ் ஃபுல்லாக ரோடில் வந்து கனெக்டில் இருக்கும். அப்படி இல்லாத சமயத்தில் இந்த ஏரியா ஃபுல்லாக கவர் ஆகாமல் ஒரு சைடு மட்டும் டயர் வந்து டச்சில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி பின்னாடி இருக்கக்கூடிய ரியர் சஸ்பென்ஷன் சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ரப்பர் புஷஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே போக ஹைட்ராலிக் டேம்பர் வந்து இதில் இருக்க மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து நார்மலாக முன்னாடி இருக்கக்கூடிய டிசைன் எல்லாமே வந்து ஆஸ் யூஷுவல் ஒரு த்ரீ வீலர் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. மெட்டல் பாடியில் வந்துருக்கு, சைடில் ரெண்டு மிரரு, ஒரு வைப்பர் வந்து வருது. இந்த சைடில் தான் அந்த சைடு நல்ல பெரிய விண்ட்ஷீல்டு. பிஎஸ் சிக்ஸ் நார்ம்ஸ் படி இந்த வண்டி வர்றதுனால பிஎஸ் சிக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கிரீவ்ஸோட இன்ஜின். மற்றபடி பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹாலஜனில் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாம் ஹாலஜனில் இருக்குது. மஹிந்திராவோட லோகோ இந்த இடத்துல பார்க்க முடியும். ரிஃப்ளெக்டர் ஸ்டிக்கர் இந்த இடத்துல இருக்குது. இந்த பம்பர் மட்டும் உங்களுக்கு ஃபைபரில் வரும். மற்றது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டீலில் இருக்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. முன்னாடி இருக்கக்கூடிய டயர் சைஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நாலரைக்கு பத்து இன்ச்சு டயர் சைஸ் இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. சிங்கிள் சைடு காயில்டு சஸ்பென்ஷன் தான் இதில் வருது. அதே மாதிரி ஸ்விங்காமல் இருக்கிறத பார்க்க முடியும். ஒரு டேம்பர் இருக்குது. அதே மாதிரி ட்ரம் பிரேக் தான் இதில் வருது அப்படின்றதையும் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து எயிட் ப்ளை ரேட்டிங் இருக்கக்கூடிய ஒரு டயர். நாமினலாக ஒரு த்ரீ வீலருக்கு என்ன ப்ளை ரேட்டிங் இருக்கணுமோ அந்த மாதிரி ஒரு டயர் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டயரோட லைஃபும் நல்லா தான் இருக்கும். முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி ட்ரம் பிரேக் தான் வருது. இப்போ வாங்க உள்ளே வாங்க, உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த ஆட்டோவில் வந்து எனக்கு பிடிச்ச இன்டீரியரில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமே பார்த்தீங்கன்னா இதோட இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர். இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அனலாக்ல இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க. ப்ராப்பராக ஒரு மெக்கானிக்கல் வண்டி எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது. ஃபியூவல் எவ்வளோ இருக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல பார்க்கலாம். ஃபியூவல் லெவல் எவ்வளோ கிலோமீட்டர் பர் அவர் போகிறோன்றதை பார்க்கலாம். அது போக மஹிந்திரா அப்படின்ற பேர் வந்து பார்க்க முடியும். இந்த சைடு வந்து உங்களுக்கு டெம்பரேச்சர் பார்க்க முடியும். சின்ன சின்ன இண்டிகேஷன்ஸ் எல்லாமே இந்த ரவுண்டு ஹோல்ஸில் வந்து தெரிகிற மாதிரி லைட்டிங்ஸ் கொடுத்துருக்கிறது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்க மாதிரி இருக்குது. ஒரு சிம்பிளான டேஷ்போர்ட் டிசைன் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியும். அதே மாதிரி இங்கே வந்து ஒரு லாக்கபிள் க்ளோவ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கருக்கான ப்ரொவிஷன் வந்து ரெண்டு சைடுமே இருக்குது. அது போக இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஹசார்ட் லைட்டுக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. வைப்பருக்கான சுவிட்ச் இருக்குது. பார்க் லைட்டுக்கான சுவிட்ச் இதில் பார்க்க முடியும். அது போக பார்த்தீங்கன்னா மெயினான கீ ஸ்லாட்டு இந்த இடத்துல இருக்குது. இதுதான் வந்து உங்களுக்கு கீ ஸ்லாட்டு. ஒரு யூனிவர்சல் கீ வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இதே கீ தான் இந்த க்ளோவ் பாக்ஸுக்கு வந்து போட்டு ஓப்பன் பண்ணணும் அப்படின்னாலும் ஓப்பன் பண்ணிக்க முடியும். அதில் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டும் டூல்ஸும் இருக்கிறத பார்க்க முடியும். பேசிக்கான டூல்ஸ் எல்லாமே வண்டி கூட சேர்த்து கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி ஒரு டிரைவர் வந்து உட்கார்றதுக்கான ஸ்பேசிங் வந்து இதில் இருக்குது. ஒரு வைடான பின்னாடி பேக் ரெஸ்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடு உங்களுக்கு ஒரு ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு ரியர் கிளாஸ் விண்டோ வந்து இதில் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா லெட் ஆசிட் பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஒரு பன்னெண்டு வோல்ட் ஐம்பது ஆம்ப் பவர் பேட்டரி அப்படின்றது இதில் வருது. சீட்டுக்கு அடியில் ஸ்டெப்னி வீல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு வாட்டர் can holder வந்து இருக்கு. அதே மாதிரி பிரேக் லிவர் இருக்குல்ல, பிரேக் பெடலுக்கு உங்களுக்கு வந்து அதுக்கான டேங்க் ரிசர்வையர் பார்த்தீங்க அப்படின்னா சீட்டுக்கு அடியில் வந்த மாதிரி கொடுத்துருக்கிறது. இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா கால் இடிக்காது முன்னாடி, இந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் நிறையா கிடைக்கும். ஸோ அதனால் இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இந்த வண்டியில் இருக்குது. ரிவர்ஸ் கண்ட்ரோல் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இந்த லிவரை. இது ரிவர்ஸ் போடணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணுவோம். அது போக பார்த்தீங்கன்னா வண்டிக்கு தேவையான மெயின் ஃபியூசஸ் எல்லாமே இந்த இடத்துல வந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் தான் கம்ப்ளீட்டான ஃபியூசஸ் எல்லாமே இருக்கிறத பார்க்க முடியும். அது போக ரிலே இந்த இடத்துல ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து கியர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்க்க முடியும். இது வந்து ஃபஸ்ட்டு கியரு, இது வந்து நியூட்ரலு. இந்த இடத்துல வந்து சின்னதாக வந்து ஒரு பின் பண்ண மாதிரி இருக்கும், அதாவது பஞ்ச் அடித்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு நேராக என்ன இருக்கோ அதுதான் கியரு. இப்போ வந்து நியூட்ரலில் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு கியரு, நியூட்ரலு, செகண்டு. ஆக்சுவலாக வண்டி வந்து ஸ்டார்ட்டில் இருக்கும்போது நம்மளால் ஈஸியாக கியர் வந்து போட முடியுது. இன்கேஸ் வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் போடணும் அப்படின்னா இந்த லிவரை வந்து ப்ரெஸ் பண்ணி இந்த சைடு தள்ளி இப்படி வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா இது வந்து ரிவர்ஸ் கண்ட்ரோலு. ஸோ அதை வந்து மறுபடியும் எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா இப்போ வந்து ஃபார்வேர்டு. இவ்வளோ தான் வந்து கியர் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ண வேண்டிய விஷயங்கள். அது போக இது வந்து ஒரு ஹேண்ட்பேர் இதில் கொடுத்துருக்காங்க. லைட் வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் இதில் இருக்குது, இண்டிகேட்டர்ஸ்க்கான சுவிட்ச் இதில் இருக்குது, ஹாரனுக்கான சுவிட்ச் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான். ஒரு சிம்பிளான டிசைனில் நல்ல ஒரு ஹெட்ரூம் இருக்க மாதிரி ஹெட்ரூம் இருக்க மாதிரி நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஒரு கேபின் வந்து இதில் இருக்குது. ஒருத்தர் உட்காந்து ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸான கேபின் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ கைஸ், ஃபைனலாக இந்த வண்டி வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டிக்கு வாரண்டி எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம மெயினாக கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த வண்டிக்கு மூணு வருஷம் அல்லது ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு இன்ஜின் வாரண்டி, பாடியோட வாரண்டி, வண்டியோட வாரண்டி அப்படின்றதே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவே வந்து ஒரு சிறப்பான விஷயம் இதில். ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது அப்படின்றத நான் கீழே வந்து போடுறேன். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட்டாக வந்து குறைஞ்சது ஒரு முப்பதாயிரம் ரூபா நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏழு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு இந்த வண்டியை ரிவ்யூ கொடுத்தவங்க வந்து ரமணி மஹிந்திரா, கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் ரோட்டில் இருக்கக்கூடிய ஷோரூமில் இருந்து தான் இந்த வண்டியை எடுத்து நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். இந்த வண்டியை பற்றி தகவல் வந்து உங்களுக்கு புதுசாக தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வீடியோக்கள் வந்து அடுத்தடுத்து நான் கொண்டு வரேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.